ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது மாங்காய் வெந்தய குழம்புங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், இதமாக இருக்கும். வெயில் காலத்தில் நம்ம செஞ்சாலும் இதமாக டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாங்காய் இப்போ இந்த சீசனில் நிறைய வரும். விதவிதமாக செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப ஆரோக்கியமான விஷயமும் கூட. இதில் சேர்த்துருக்கிற பொருட்களும் அதே மாதிரி தாங்க, ரொம்ப ஆரோக்கியமான விஷயங்கள். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்ப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்க போகிற மாங்காய் வெந்தய குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்கு வந்து இப்போ நான் ஒரு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கிளிமூக்கு மாங்காயில் ஒரு மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுக்கணும். தேங்காய் எண்ணெய் தான் இந்த குழம்புக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானதுமே இதில் வந்து வான்லி சூடாக இருக்கிறதால எண்ணெய் டக்குன்னு சூடாயிடுச்சு. இப்போ இதில் வந்து வெள்ளை உளுத்தம் பருப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேங்க. இப்போ இதோட வந்து நம்ம வெந்தயம் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போடுறேன். இது ரெண்டும் நல்லா கலர் திரும்ப வதக்கிக்கணும். அனல் ஜாஸ்தி போடாமல் சன்ன அனல் வச்சு நம்ம இதை வதக்கிக்கணுங்க. அனல் ஜாஸ்தி போட்டோம் அப்படின்னா வெந்தயம் கருகிடும். ஆனால் உள்ளே வந்து அந்த கசப்பு தன்மை இருக்கும். அந்த கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கிறதுக்கு அனல் கம்மியாக வச்சு நம்ம இதை வதக்கிக்கணும் ஃபஸ்ட்டு. இப்போ பாருங்க, உளுத்தம்பருப்பும் வதங்கிடுச்சு. அதே டைமில் வெந்தயமும் நல்லா கருகாமல் நல்லா கலர் திரும்பி இருக்கு. இப்போ இதில் வந்து தனியா ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இது வறுபட்டு இருக்கும் போதே நம்ம வந்து மிளகா, வரமிளகா வந்து நான் பேடகி மிளகாய் எடுத்திருக்கேங்க. குழம்பு நல்லா கலராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு ஏழு காய் எடுத்திருக்கேன். நம்மக்கிட்ட எந்த மிளகா இருக்கோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வரமிளகா நார்மல் வரமிளகா போடுறதா இருந்தால் ஒரு ரெண்டோ மூணோ உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை போட்டு பொரிச்சிக்கலாங்க. இதை பொரிச்சிக்கிட்டு இதை இந்த இதை மட்டும் எண்ணெயை நம்ம தனியாக வச்சுக்கிட்டு இந்த மிளகா மற்ற பொருட்களை வந்து நம்ம மிக்சியில் பாருங்க தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இதில் அரைமுடி தேங்காய் போட்டிருக்கேன். இந்த தேங்காவில் இந்த வறுத்த பொருட்களை நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் வறுப்படுறதுக்கு ஒரு நூல் எண்ணெய் விடணும். கடைசியில் நம்ம தாளிக்கிறதுக்கு இதே எண்ணெயை நம்ம மிச்சம் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதே வாண்லி வச்சுருக்கேன் நான். இப்போ இதில் வந்து இந்த கட் பண்ண மாங் மாங்காவை சேர்த்துக்கலாம். மாங்காய் சேர்த்துக்கிட்டு ஒரு முக்கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி. இப்போ இது மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இது நம்ம நல்லா கொதி வந்து வேகும்போது அந்த மாங்காய் வே கிள்ளுப்படுற அளவுக்கு வேகணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த பொருட்கள் எல்லாம் தேங்காவோட சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு வந்து மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் போடுறேன். அதோட நம்ம அரிசி கழுவி வச்சுருப்போம் இல்லையா சாப்பாட்டுக்கு, அதுலேருந்து ஒரு அரை ஸ்பூன் அரிசி நான் போடுறேன் இதில்.
இது வந்து சாம் குழம்பு வந்து திக்னஸ் கொடுக்கறதுக்கோசம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் தே அரிசி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம இந்த விழுதை ரெடி பண்ணிக்கலாம் அரைச்சி. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் வந்து நம்ம விழுதை அரைச்சிக்கிட்டு வர்றதுக்குள்ளேயே நல்லா வெந்து போயிடுச்சு பாருங்கள். இது மாதிரி வெந்திருக்கணும். இந்த மாங்காய் செலக்ட் பண்ணும்போது கூட அந்த கிளி அந்த கிளிமூக்கு மாங்காய் நம்ம இதுக்கு இந்த குழம்புக்கு நல்லா இருக்கும். இப்போ வந்து மேலே வந்து அந்த காம்பு கிட்ட லைட் ரோஸாக லேஸ் மஞ்சளாக இருக்கும். அது மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இதுக்கு வந்து அதிகமாக வெல்லம் போட வேண்டியதில்லை. இந்த மாங்காவிலே ஒரு நேச்சுரலாக ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். அதனால நம்ம கொஞ்சமாக வெல்லம் போட்டால் போதும். இப்போ பாருங்கள், நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் போடுறேன். உங்கள் வீட்டு டேஸ்ட்டுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம இதில் உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து அந்த மாங்காவோட புளிப்பு, வெல்லத்துடைய டேஸ்ட்டு, இந்த உப்பு எல்லாம் சேரும்போது ஒரு அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பு. இப்போ இந்த வெங் வெந்தயமும் நம்ம அரைச்சிருக்கிறதால அந்த வெந்தயத்தோட மனம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த விழுதை வந்து நம்ம ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் இது மாதிரி லேஸ் குரணையாக அரைச்சிக்கணும். இப்போ நம்ம இதில் கொஞ்சோண்டு அரிசி விட்டுருக்கிறதால குழம்பு வந்து நல்லா ஒரு ஒரு மாதிரி திக்னஸ் கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ நமக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவு திக்னஸை தண்ணி விட்டு நம்ம கரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம பேடகி மிளகாய் போட்டிருக்கிறதால கலர் வந்து ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றினோம் அப்படின்னா நல்லா மிதக்குங்க. ஆனால் நான் வந்து லிமிட்டாக ஊற்றிருக்கேன். இப்போ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணாலும் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம இதுலேருந்து கொஞ்சம் தண்ணி விடலாம். இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு டம்ளருக்கு மேலே தண்ணி விட்டுருக்கேன். இப்போ தண்ணி குழம்பு கொதிச்சு நமக்கு அப்படியே லேசாக கெட்டிப்படும். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்கிறதுக்குள்ள நாம் இன்னொரு விஷயமும் செஞ்சுக்கலாங்க. இப்போ இது கொதி வரட்டும். கொதி வர்றதுக்குள்ள நாம் இந்த மிச்சம் எண்ணெயை வச்சுருக்கோம் இல்லையா, அந்த எண்ணெயை வந்து இந்த அடுப்பில் இந்த பக்கம் வச்சிடலாம். இது எண்ணெய் சூடாகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். டேஸ்ட் பண்ணி பார்த்ததுல எனக்கு புளிப்பு பத்தலை. அதாவது மாங்காய் உடும்ப மாங்காய் வந்து புளிப்பு இல்லாமல் இருக்குது. அதனால நான் இதில் கொஞ்சோண்டு புளி கரைசல் சேர்க்குறேன்.
இதே போல் நாங்கள் நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு, காரம், புளிப்பு எல்லாமே அதை நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கணும். இப்போ குழம்பு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதால வேணும்னா நம்ம இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய வெரைட்டிஸ்க்கு நம்ம தொட்டுட்டு சாப்பிட்றது, சைட் டிஷ்ஷாக தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இந்த கஞ்சி வெல்லம், ரவா பொங்கல், வெண்பொங்கல் அதெல்லாம் செய்கிறீங்க இல்லையா, அதுக்கெல்லாம் கூட இது தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இது வேகிற சமயத்தில் பாருங்க, பூண்டு வந்து இடிச்சு வச்சிருக்கேன், ஒன்று ரெண்டாக இடிச்சு வச்சிருக்கேன். இந்த எண்ணெயில நம்ம போட்டுக்கலாம். இதுக்கு வேற எதுவும் தாளித்தம் இல்லைங்க, இவ்வளவுதான். இது வந்து ஒரு லேசா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வதக்கிட்டு இதை எண்ணெயில நாம சே இந்த குழம்புல நாம இதை சேர்த்துக்கணும். பாருங்க, இது மாதிரி கலர் சேஞ்ச் ஆகுன அப்புறம் நம்ம இதில் சேர்த்துக்கணும். இப்போ இது ஆரியங்களி அதோட கூட சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இந்த பூண்டு வந்து தோல் உரிக்காம இடிச்சு கூட நம்ம போடலாம் எண்ணெயில, நம்ம விருப்பம்தான். இப்போ பாருங்க, இந்த மாங்காய் வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியா, ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இந்த வெந்தயம் வந்து நமக்கு வெய்ய காலத்துல உடம்புக்கு ரொம்ப நல்லது செய்யும். அதனால இந்த வெந்தயத்தை நம்ம இப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். கண் கசப்பே இருக்காது. அந்த வெந்தயத்தோட சிறு வாசனையோட சூப்பரா இருக்கும். இப்போ புளி சாதத்துல வந்து நம்ம வெந்தயம் போடாம புளி சாதம் செய்ய மாட்டோம். அது போல இந்த வெந்தய குழம்புல ஒரு நல்ல ஒரு மணத்தையும் ருசியையும் கொடுக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸை சொல்லுங்க. Thank you. This is from Sujatha Manoharan.